சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, நெருப்புடன் விளையாட வேண்டாம், பென்குவிரனை எச்சரிக்கும் ஹமாஸ், தாக்குதலை நிறுத்த வேண்டுமா, காசாவுடன் அமைதி ஒப்பந்தம் செய்க ஹவுதிகளின் டீல், காசாவில் பரவும் புதிய வைரஸ், ஆயிரக்கணக்கானோர் தொற்றுக்கு ஆளாகும் அபாயம், இவை பற்றிதான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் ஹமாஸ் போராளி குழுக்களுக்கும் இடையில் தீவிரமான தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் நேற்றைய தினம் காலை தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு மந்திரி அல் அக்ஷா மசூதிக்கு சென்றதனை அங்கு அவர் மேற்கொண்ட நடவடிக்கையினையும் புயல் தாக்கியது போல என ஹமாஸ் கண்டித்துள்ளது. இடாமர் பென்குவிரின் நடவடிக்கை ஆபத்தான விரிவாக்கம் என்றும் புனித தளத்தின் இந்த முறையான மீறல்களை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்க இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு மற்றும் அரபு லீக்கிற்கு அழைப்பு விடுத்தது. பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் இஸ்ரேலிய அமைச்சர் மசூதியின் புனிதத்தை மீறியதாக கூறியது. ஹமாஸை போலவே இது யூதர்களின் கட்டுப்பாட்டை அப்பகுதியில் விரிவுபடுத்துவதற்கான முயற்சி என்று நம்புவதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுடன் உறவுகளை இயல்பாக்கிய நாடுகளுடன் சேர்ந்து இஸ்ரேலிய குற்றங்கள் தொடர்பாக இஸ்லாமிய மற்றும் அரேபிய மௌனம் என்று அழைப்பதை அது கண்டித்தது. பலஸ்தீன விடுதலைக்கான பாப்புலர் ஃப்ரண்ட் ஒரு அறிக்கையில் புனித தலங்களில் இஸ்ரேலிய தாக்குதல்களை எதிர்கொள்ள பரந்த அணிதிரட்டலுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. மேலும் பென்குவிர் நெருப்புடன் விளையாடுகிறார் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கப்பல் மீதான தாக்குதல்களை குறைப்பதற்காக இஸ்ரேலுடன் காசா உதவி ஒப்பந்தத்தை ஹவுதிகள் பரிந்துரைத்துள்ளனர். ஏமனில் உள்ள மூத்த ஹவுதி அதிகாரி ஒருவர் கூறுகையில், இஸ்ரேல் ராணுவமானது வடக்கு காசாவில் மனிதாபிமான உதவிகளை அனுமதித்தால் இஸ்ரேலில் ஈலாட் என்று அழைக்கப்படும் உம்மல் ரஷ்ராஷ் துறைமுகத்திற்கு வருகை தரும் கப்பல்கள் மீதான சில தாக்குதல்களை போராளிகள் நிறுத்துவார்கள் என கூறியுள்ளார். முகமது அலி அல் ஹவுதி எக்ஸில், காசாவின் வடக்கில் உதவிகளை நீங்கள் அனுமதித்தால் ஏமன் முஜாஹிதீன் ராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட துறைமுகத்திற்கு ஒத்த அளவுகளை வழங்க அனுமதிக்கும் என நாங்கள் எதிரியிடம் கூறுகிறோம். பந்து உங்கள் கோர்ட்டில் உள்ளது, அதாவது முடிவெடுக்க வேண்டியது எதிரிகளே என தெரிவித்துள்ளார். எகிப்திய மற்றும் கத்தார் மத்தியஸ்தர்கள் பலஸ்தீனிய ஆயுத குழுக்களுடன் கலந்தாலோசித்து இஸ்ரேலுடன் அத்தகைய ஒப்பந்தத்தை மேற்கொள்ளலாம் என்று அல் ஹவுதி பரிந்துரைத்துள்ளார். பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களால் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட சரக்கு கப்பல்களை பல மாதங்களாக ஹவுதிகள் குறிவைத்து வருகின்றனர். இஸ்ரேல் காசா மீதான போரை முடிக்கும் வரை தாக்குதல்களை தொடரும் என்று உறுதியளித்தனர். இந்நிலையில் காசாவில் தாக்குதலில் இருபது பலஸ்தீன போராளிகளை கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இறந்தவர்களில் பல இஸ்ரேலிய வீரர்களை சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு துப்பாக்கி சுடும் வீரர் மற்றும் இஸ்மாயில் ஷக்ஷாக் அக்டோபர் ஏழு தாக்குதலில் பங்கேற்றதாக ராணுவம் கூறியது. பலஸ்தீன போராளிகளை மட்டுமே குறிவைப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் திரும்ப திரும்ப கூறுகிறது. ஆனால் மனித உரிமை அமைப்புகள், சாட்சிகள் மற்றும் ஐநா ஏஜென்சிகள் பொதுமக்களின் உயிர்களை புறக்கணிக்கும் அதே வேளையில் விகிதாசாரமற்ற பலத்தை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டி வருகின்றன. கடந்த வாரம் அல் மவாசியின் நியமிக்கப்பட்ட பாதுகாப்பான பகுதியில் நடந்த தாக்குதலில் குறைந்தது தொன்னூறு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். முன்னதாக அங்கு பலஸ்தீனியர்கள் தஞ்சமடையுமாறு இஸ்ரேலிய அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டனர். இருப்பினும் ஹமாஸ் ராணுவ தலைவர் முகமது டெய்பை இலக்கு வைத்ததாக இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசாவில் தீவிர யுத்தத்திற்கு மத்தியில் போலியோவை ஏற்படுத்தும் வைரஸ் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. யுனிசெஃப் நிறுவனத்துடன் இணைந்து கழிவுநீர் மாதிரிகளில் நடத்தப்பட்ட சோதனையில் இது கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கழிவுநீரில் வைரஸ் இருப்பதும் குடிநீரின் பற்றாக்குறையும் சேர்ந்து ஆயிரக்கணக்கானோர் நோய் தொற்றுக்கு ஆளாகும் அபாயம் உள்ளதாக அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்தவும் கழிவுநீர் அமைப்பை சீர் செய்யவும் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் தஞ்சமடைந்துள்ள நிரம்பிய முகாம்களுக்கு குடிநீரை வழங்கவும் இஸ்ரேலுக்கு அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. எனினும் காசா நகரின் ஜெய்டவுன் பகுதியில் பலஸ்தீன அகதிகளுக்கான ஐநாவின் நடத்த வந்த பாடசாலை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் எட்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இறுதியாக எதிர்வரும் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடனின் வெற்றி வாய்ப்பு கணிசமான அளவாக குறைந்துள்ளது என முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா கருதுவதாக சர்வதேச ஆங்கில நாளிதழ் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பரபரப்பாக இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் ஜோ பைடனுக்கு இருந்த ஆதரவுகள் குறைந்து வருகின்றது. அத்துடன் அவரது வயது முதுமை காரணமாகவும் மக்கள் அவரின் நிலைப்பாட்டினை வெறுத்து வருகின்றனர். அத்துடன் இவருக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜோ பைடனின் வெற்றி வாய்ப்பு கணிசமான அளவாக குறைந்துள்ளமை தொடர்பில் ஜனநாயக கட்சி உறுப்பினர்களிடம் ஒபாமா கலந்துரையாடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ஜனாதிபதி தேர்தல் போட்டியிலிருந்து பைடன் விலகவில்லை எனில் அது வெள்ளை மாளிகைக்குள் ஜனநாயக கட்சி உள்நுழைவதை தடுக்கும் என ஒபாமா குறித்த கலந்துரையாடலின் போது கூறியுள்ளார். அத்துடன் இந்த தேர்தலில் பைடனால் நிச்சயம் வெற்றி பெற முடியாது என அமெரிக்க நாடாளுமன்ற சபாநாயகர் நான்சி பெலோசி ஜோ பைடனிடம் தனிப்பட்ட முறையில் கூறியுள்ளார். இதிலிருந்து ஜனநாயக கட்சியின் மூத்த ஆளுமைகளான ஒபாமா மற்றும் பெலோசி போன்றோர் பைடனின் தேர்தலில் போட்டியிடும் முடிவை மீள் பரிசீலனை செய்ய வலியுறுத்தியுள்ளமை புலப்படுகின்றது. எனினும் இந்த வலியுறுத்தலை பைடன் நிராகரித்துள்ளதாகவே தெரிய வருகிறது. சென்ற ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்பை தோற்கடித்தது போன்று இம்முறையும் வெற்றி பெறும் நம்பிக்கையில் பைடன் உள்ளதாக அவரின் துணை பிரசார மேலாளர் குவண்டின் ஃபுல்க்ஸ் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.